ஹலோ மக்களே, எல்லாரும் பொங்கல் லீவ் முடிஞ்சு செம ஹாப்பியாக, சாரிங்க செம ஹாப்பின்னு சொல்ல முடியாது, அட பொங்கல் லீவ் முடிஞ்சிருச்சேன்னு கொஞ்சம் வருத்தமாக ரெகுலர் ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் பரவாயில்லைங்க, அடுத்த வாரத்துலேயே தைப்பூசத்துக்கு லீவ் வருது அப்படிங்கிற நம்பிக்கையில் கொஞ்சம் ஹாப்பியாகவே ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி நமக்கும் அப்படிதாங்க. ஆனால் நம்ம அறுவடைக்கு பொங்கல் தீபாவளியெல்லாம் கிடையாதுங்க, எப்போவுமே நம்ம ஹாப்பியாக அறுவடை பண்ணிக்கிட்டே தான் இருக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமான ஹாப்பி அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா இந்த டைம் வந்து நமக்கு காலிஃப்ளவர் செம்ம சூப்பராக வந்திருக்கு. இது வந்து ரெண்டாவது அட்டம்ப்ட்டுங்க. போன டைம் கூட கொஞ்சம் அந்தளவுக்கு நல்லா வரல. ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக பராமரிப்பு இல்லாமல் கூட சூப்பராக வந்திருக்கு. இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் முட்டைக்கோஸ்லாம் அறுவடை பண்ணி அப்படியே இந்த நாள் எப்படி போச்சு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான கேள்வியும் வீடியோவில் இருக்குங்க, மிஸ் பண்ணாமல் ஆன்சர் பண்ணிடுங்க. லாஸ்ட் வீடியோட ஆன்சரும் வின்னருடைய லிஸ்ட்டும் நான் வீடியோட எண்ணில் கொடுத்துருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, இப்போதாங்க குட்டி பூவாக இருக்குது. இன்னும் ஒரு சில செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பூ வைக்கவே ஆரம்பிக்கல. ஆனால் ஒரு சில செடியெல்லாம் அறுவடை ஸ்டேஜ்க்கே வந்துருச்சு. நீங்கள் எல்லாருமே இந்த காலிஃப்ளவர் நடவு பண்ணதை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இதில் வந்து வெங்காயம் போட்டிருந்தாங்க. வெங்காயம் ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டு சரி அந்த பாறை வந்து நம்ம அழிக்க வேண்டாம் அப்படின்ட்டு அதுலேயே காலிஃப்ளவர் வச்சு விட்டாச்சு. நல்லா சூப்பராக வளர்ந்து வந்திருக்குங்க. பாதி வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ், மீதி இந்த சைடு ஒரு 250 செடி வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவருங்க. ஆனால் காலிஃப்ளவர் இது வந்து நமக்கு பெரிய பெனிஃபிட் தான். ஏன்னா ஒரே டைமில் அறுவடைக்கு வரல அப்படிங்கிறனால நமக்கு கண்டினியூஸாங்க ஒரு 1.5 மாதம் வரைக்குமே நம்ம காலிஃப்ளவர் வந்து சாப்பிட்லாங்க வீட்டுக்கு. ஸோ கடையில் வாங்கணுங்கிற அவசியமே இருக்காது. இந்த டைம் பூ பாருங்களேன், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க இந்த அளவுக்கு பெருசாக பூ வரும் அப்படின்ட்டு நம்ம மண்ணுக்கு. அது தென்னந்தோப்பில் இருக்கவும் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த கிளைமேட்க்கு நல்லா ஒத்து போகுதுங்க, சூப்பராக வந்திருக்கு. இதெல்லாம் கடையில் இருக்கும் பார்த்தீங்களா, மார்க்கெட்டில் பெரிய சைஸில் ஊட்டி கொடைக்கானல்லேருந்து வரும் இல்லையா, அந்த சைஸ்லேயே இருக்குதுங்க. ஏன்னா நான் போன டைம் கூட குட்டி குட்டி ஃப்ளவராக தான் நான் காமிச்சிருப்பேன். அதுவும் ரொம்ப கம்மியான செடி தாங்க, மயில்கிட்ட இருந்து காப்பாற்ற முடியல. ஆனால் இந்த டைம் பாருங்களேன், மயில்லாம் இதை கொத்தவே இல்லைங்க. காலிஃப்ளவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த புழு தாக்கம் மட்டும் இருந்ததுங்க, அதுக்கு மட்டும் வேப்பனை 2 டைம் ஸ்ப்ரே பண்ணோம், அவ்வளோதான். மற்றபடிக்கு அப்பப்போ தண்ணி கட்டுறதோட சரிங்க. ஒரு 2 டைம் களை எடுத்து விட்டுருப்போம். அதுக்கப்புறமும் பாருங்களேன் எந்த அளவுக்கு புல் வந்துருச்சு அப்படின்னு. காலிஃப்ளவரே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பேட்சுங்க. அது இல்லாமல் ஒரு ஒரு மாதம் கழிச்சு அடுத்த பேட்ச் கொஞ்சம் வந்து வச்சு விட்டுருக்கோம். அது பாருங்களேன், சைடில் இப்போ தான் குட்டி குட்டி செடியாக இருக்குது. காலிஃப்ளவர் முட்டைக்கோஸ் ரெண்டுமே இருக்குது. நம்ம போன டைம் முட்டைக்கோஸ் வச்சோம் பார்த்தீங்களா, அதுவுமே இப்போ அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. அது ஒரு 300 செடியாட்ட வச்சிருந்தோம். இப்போ ஒரு 50-60 முட்டைக்கோஸ் வந்து அறுவடை பண்ணியிருப்போம். கொஞ்சம் முட்டைக்கோஸ் சரியாக வரலங்க.
நம்ம ஃபஸ்ட்டு காலிஃப்ளவர் அறுவடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ்க்கு போய்க்கலாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா மயிலுக்கு வந்து காலிஃப்ளவர்லாம் பிடிக்காதுன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா கொஞ்சம் கூட கொத்தி பார்க்கவே இல்லை. ஏன்னா சோளம் கூட நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, சுற்றி மக்காச்சோளம் அதெல்லாம் கூட வந்து கொத்துதுங்க. ஆனால் காலிஃப்ளவர்லாம் ஒன்றுமே பண்ணல. அந்த ஸ்டார்டிங்கில் வளர்ந்து வருது பார்த்தீங்களா, அந்த குருத்து மாதிரி அந்த குட்டியாக அந்த இலை விடுது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த கீரி முயல் அந்த மாதிரி இருக்கிறதுலாம் வந்து கொத்திரும் அப்படின்னு நினைக்கிறேங்க. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் வந்து காலிஃப்ளவருக்கும் மயிலுக்கும் கொஞ்சம் ஆகாதுன்னு நினைக்கிறேன். இந்த பூலாம் பாருங்களேன் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது.
செடியில பிடிங்கிறலாம்
இதெல்லாம் ஏதோ சத்து குறைபாடு அப்படிங்கிற மாதிரி தாங்க சொன்னாங்க, நான் கேட்டிருந்தேன். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போன டைம் கூட இந்த ஆர்கானிக் மண்புழு உரம்லாம் கொஞ்சம் கொடுத்துருந்தோங்க. இந்த டைம் நம்ம உரம் அப்படின்னு பெருசாக எதுவுமே கொடுக்கலங்க. கொஞ்சம் அதெல்லாம் கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம காலிஃப்ளவரையே மானாவாரி பயிர் மாதிரி அப்படியே விட்டாச்சுங்க. இந்த டைமை கொஞ்சம் நேரம் இல்லை அப்படிங்கிறனால சரி நல்லா வந்திருந்ததுங்க, மோசமும்னு சொல்ல முடியாது, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு அப்படியே விட்டுட்டாங்க. அப்படியே இந்த சைட் பாருங்க, இந்த வயலில் வந்து இந்த தென்னை மரம் நோய் விழுந்து அப்படியே காஞ்சிருச்சுங்க. அதில் அப்படியே பாவக்காய் செடி தானா முளைச்சு நல்லா கொத்து கொத்தா காய் பிடிக்குது. அதுங்க இன்னொரு மரம் இங்கே வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் தாங்க சரி தோப்பில் கொஞ்சம் கேப் இருந்தது அப்படின்னா நல்லா வெயில் படும், வெங்காயம் காலிஃப்ளவர் முட்டைக்கோஸ்லாம் இந்த வயல்லே விட்டுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இந்த வயலில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வருதுங்க முட்டைக்கோஸ் காலிஃப்ளவர்லாம். ஸோ கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அவ்வளோதாங்க. ஃபஸ்ட் அறுவடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 காலிஃப்ளவர் வந்து இருந்தது. இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு வாரமாகவேங்க 1-2ன்னு அறுவடை பண்ணிகிட்டே தான் இருந்தோம். நம்ம கத்திரிக்காய் செடியெல்லாம் பாருங்கள், ஏதோ அடர்ந்த காடு மாதிரி ஆயிடுச்சுங்க. இருந்தாலுமே கத்திரிக்காய் பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸாக நம்ம காய் இருக்குங்க. அது நம்ம வந்து வெட்டி விட்டோம் அப்படின்னாலுமே நல்லா தளைஞ்சு வந்து திரும்பியும் காய் பிடிக்கும். இப்போ தான் திரும்பி பாருங்களேன் தளைஞ்சு பூ வைக்க ஆரம்பிக்குது. அதனால் அப்படியே விட்டாச்சுங்க. புல்லு மட்டும் க்ளீன் பண்ணி விடணும். ஆனால் நிஜமாவேங்க இந்த ஒரு டைம் இந்த வயலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய், வெண்டைக்காய், பீக்கங்காய், ஸ்வீட் கார்னு அப்பா எக்கச்சக்கமாக அறுவடை பண்ணிட்டோம். அதுக்கப்புறமும் இப்போ செகண்ட் அட்டம்ப்ட் வந்து பார்த்திங்கன்னா அதே பார்ல காலிஃப்ளவர் முட்டைக்கோஸில் அப்படியே சூப்பராக போயிட்டுருக்குங்க. கொஞ்சம் அப்படியே பராமரிப்பு இல்லாமல் அடர்ந்த காடு மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் இந்த அறுவடையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறங்க ஃபுல்லாக ஓட்டி விட்டுட்டு அடுத்த நடவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கு இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிருங்க. அடுத்து மெயினாக நம்ம வெங்காய நடவு வந்து பண்ண ஆரம்பிக்கணும். நெக்ஸ்ட் அப்படியே வாங்க நம்மளுடைய முட்டைக்கோஸ் தோட்டத்தை பார்த்துடலாம். எப்படி இருந்த முட்டைக்கோஸ் தோட்டம் இப்போ எப்படி ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே போன டைம் அவ்வளோ அழகாக சூப்பராக கலர் கலராக முட்டைக்கோஸ்லாம் அறுவடை பண்ணோம். பட் இந்த டைமும் மோசம்லாம் இல்லைங்க, நம்ம வீட்டுக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு இருக்குது. வெளியில தான் கொஞ்சம் கொடுக்க முடியலங்க. இதெல்லாம் பாருங்களேன், ஆனால் பார்க்க தாங்க இப்படி இருக்குது. இந்த உள்ள குட்டியாக இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஒரே ஒரு காய் மட்டும் பொரியல் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நிஜமாவேங்க ஸ்டார்டிங்லலாம் நான் நினச்சது வந்து பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் காலிஃப்ளவர்லாம் எப்படி நம்ம கிளைமேட்க்கு வரும் அப்படின்னு தாங்க நினச்சிட்டு இருந்தோம். சும்மா ட்ரையல் பார்த்து தான் ஒரு 2 இயர்ஸ் பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 காலிஃப்ளவர் வந்து ட்ரையல் பார்த்தோம், நல்லாவே பூ வந்திருந்தது. ஸோ இப்போ லாஸ்ட்டு 1 இயராக வந்து பார்த்திங்கன்னா நிறைய காலிஃப்ளவர் வந்து அறுவடை பண்ணிட்டோம். ரொம்ப சூப்பராக கொண்டு வர முடியல அப்படின்னா கூட ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. அது இந்த டைம் கண்டிப்பாக நம்ம மண்ணுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி வந்திருந்தது. ஸோ கொஞ்சம் ஆள்லாம் விட்டு கரெக்டாக பராமரித்து அதுக்கான ஆர்கானிக்கான உரத்தெல்லாம் போட்டு கொண்டு வந்தோம் அப்படின்னா வெளியில் நல்லாவே சேல் பண்ணலாங்க. ஆனால் என்ன, நம்ம செய்கிற வேலைக்கான லாபம் கிடைக்குமா அப்படிங்கிறதாங்க எனக்கு இன்னுமே சந்தேகமாக இருக்குது. ஏன்னா நம்ம கொஞ்சம் ரேட்டு அதிகமாக சொன்னோன்னாவே இவ்வளோ விலையா அப்படிம்பாங்க. ஆனால் நம்ம அந்தளவுக்கு வேலை செஞ்சுருப்போம் கண்டிப்பாக. பட் வெளியில் கொடுக்கல அப்படின்னா கூட முடிஞ்ச அளவுக்கு நம்ம தேவைக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா பண்ண இந்த தோப்புலலாம் ஊடு பயிராகவே கொண்டு வந்துடலாங்க. ஸோ என்னோட அனுபவத்தில் வந்து அப்படி தாங்க ஃபீல் ஆகுது. அது நம்ம மண்ணுக்கு நம்ம இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வருது. முட்டைக்கோசுமே பாருங்களேன், இன்னுமே ஒரு 20-30 முட்டைக்கோஸ் இருக்குங்க இந்த மாதிரி குட்டி சைஸில். இதுக்கு மேலே பெருசும் ஆகலைங்க. அதுக்கு நம்ம ஏதாவது உரமாவது கொடுத்துருக்கணும், நம்மளும் ஒன்றும் பண்ணல. அவ்வளோதான். எனக்கு அப்படியே சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் முட்டைக்கோஸ்லாம் அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. அப்படியே அழகழகாக இருக்குங்க குட்டி குட்டியாக. இந்த டைம் நம்ம பர்பிள் ட்ரை பண்ணல. நெக்ஸ்ட்டு வந்து நடவு வந்து பார்த்திங்கன்னா பர்பிளுமே வாங்கி வச்சிடலாம். ஏன்னா இந்த டைம் நாற்றே கிடைக்கலங்க பர்பிள் கலரில்.
என்ன சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க இப்போ?
நெக்ஸ்ட் அப்படியே கீழே வயலில் பாருங்கள், ஆல் டைம் ஃபேவரட் சக்கரவள்ளி கிழங்கு. நான் முன்னாடியே காமிச்சிருப்பேங்க, அங்கே கீழே வயலில் வந்து இருந்தது. ஸோ அங்கிருந்து தான் இங்கே மேலே எடுத்து வச்சிருந்தோம். இந்த டைம் பாருங்களேன், கரெக்டாக அந்த சீசன் பார்த்து மேலே வயலில் எடுத்து டெவலப் பண்ணியாச்சு. இது கரெக்டாக சீசனுக்கு வந்து அறுவடை பண்ணிடலாங்க. நல்லா சூப்பராக தளைஞ்சு வந்திருக்கு. ஏன்னா சக்கரவள்ளி கிழங்குலாம் அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படிம்பாங்க. பட் எனக்கு வந்து ஆல் டைம் ஃபேவரட் தான். எப்போ கிடச்சது அப்படின்னாலுமே வாங்கி சாப்பிடுவோம். இந்த டைம் நம்ம தென்னந்தோப்பு பார்த்தீங்களா, கீழே அப்படியே பளிச்சுன்னு இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு 4 நாள் தாங்க திரும்பி புல்லு மூட ஆரம்பிச்சிடும். தென்னை மரமும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம வேர் மருந்து கட்டியிருந்தோம் இல்லையாங்க, ஒரு 50 மரத்துக்கு மேலே வந்து நம்மளது எல்லாமே இந்த நோய் விழுந்துருச்சுங்க. பட் பரவாயில்ல, நம்ம வந்து வேர் மருந்து கட்டினதுக்கப்புறம் வீட்லேயுமே சொன்னாங்க நல்லாவே ஒரு வித்தியாசம் தெரியுது அப்படின்ட்டு. அப்படியே ஓரளவுக்கு டெவலப் பண்ணி கொண்டு வந்தாச்சுங்க. இருந்தாலும் ஒரு 30 மரத்துக்கிட்டங்க அப்படியே நோய் தாக்கம் வந்து வந்துருச்சு. இதெல்லாம் பாருங்களேன், ரெட் லேடி எவ்வளோ ஹைட்டு போயிருக்கு பாருங்க. போன டைம் வச்சதுங்க. சரி வீட்டுக்கு ஒரு 10 மரம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம் தோப்புல. ஒரு அவரைச்செடி இப்போ தான் படர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இந்த வயலில் ஃபுல்லாக ஒரு 500 பப்பாளி மரம் வச்சோம் பார்த்தீங்களா. இப்போ 500 இருக்காதுங்க, ஏதோ பாதி வந்து அந்த வெயில் தாங்க முடியாமல் செத்துருச்சு. பட் இப்போ ஒரு 400 இருக்கும். அப்படியே பராமரிப்பு செலவுக்கு அப்படியே அவங்களே வந்து பறிச்சுக்கிறாங்க. வெளியிலேருந்து வராங்க, கடையிலேருந்து ஒரு 6 ரூபாய் 8 ரூபாய் கிலோங்கிற ரேஞ்சில் பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது பாருங்களேன், அப்படியே குண்டுக்காய் மாதிரி நீலக்காய்க்கு மாறிக்கிட்டு இருக்கு. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் இதை பற்றி. பரவாயில்லைங்க, நம்ம வந்து இந்த உழ ஓட்டுற செலவுக்கு அப்படியே பப்பாளி ஆகுது அப்படின்னு சொல்லிக்கலாம்.
தென்னை மரமும் இந்த டைம் ரொம்ப ரேட் கம்மியாக தான் கேட்குறாங்க. நம்ம ஊர் சைடில் வரவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா போன வருஷம் அடைச்சதுக்கு இந்த வருஷம் 1.5 லட்சம் 2 லட்சம் நமக்கு கம்மியாக தாங்க ரேட் கேட்குறாங்க. இன்னும் அடைக்கல, நாமளும் பார்க்கலாம். பாக்குமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பாக்கும் தென்னை ரெண்டுமே அடைச்சதுக்கப்புறம் எவ்வளோ ரேட்க்கு நம்ம ஊர்லலாம் போச்சு அப்படிங்கிறத நான் அப்டேட் கொடுக்குறேன் கண்டிப்பாக. இன்றைக்கி அப்படியே சூப்பராக பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், பப்பாளி, கத்திரிக்காய்னு செம்ம சூப்பராக நம்ம தோட்டத்தில் அறுவடை வந்து முடிஞ்சதுங்க. அடுத்து நம்ம வீட்டு தோட்டத்துலையுமே மிளகாலாம் அறுவடைக்கு வந்துருச்சு. அந்த அப்டேட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம காய்கறிகள்லாம் பாருங்கள், சூப்பராக ஃபார்ம் டு ஹோம் வந்தாச்சு. வெங்காயமும் நம்ம தோட்டத்து வெங்காயம் தாங்க, அப்படியே சூப்பராக க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி காலைல நேரமாகவே பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு வந்து போயிட்டு வந்திருந்தோம். அங்கே வந்து ரொம்ப நாளாக ஒரு ஆர்கியூமெண்ட்டும் ஒரு திங்கிங்கும் போயிட்டே இருந்ததுங்க. மிஷின் வந்து பழசு வாங்கலாமா, செகண்ட்ஸில் வேண்டாமான்ட்டு. மிஷின் வந்து நல்ல கண்டிஷனுங்க. ஆனால் எனக்கு வந்து ஒரு கனவு இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட்டில் மிஷின்லேயே உட்காந்துருப்பேங்க. இப்போல்லாம் பழைய துணி அடிக்கிறது கூட மிஷின் பக்கம் போகிறதில்ல. என்றைக்கு வந்து இங்கே காட்டுக்கெலாம் வந்தோமோ, சரி அம்மா வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது இந்த மிஷின் வாங்கிக்கோ, பழைய ட்ரெஸ்ஸாக தான் அடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு, ஆல்ட்ரு பண்ணுறதுலாம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இது பாருங்களேன், கீழே இல்லாமல் மோட்டார் வந்து நம்ம நீல வந்து தள்ளுற மாதிரி இருக்கும். நம்ம வேணா மாற்றியும் வச்சுக்கலாங்க. சரி 3000க்கு ஒர்த்து, இப்பொழுதைக்கு வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சுங்க. மிஷினோட கண்டிஷனுமே நல்லா தான் இருந்தது. சரி நாமளும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தைக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அங்கேருந்து பக்கத்தில் தோட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பூந்திக்காய் செடிங்க. ரொம்ப நாளாக நானும் போய் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் இது மரமாகவே ஆயிடுச்சுங்க. 2 செடி வந்து குருவி வந்து விதை போட்டு முளைச்சிருந்தது அப்படின்னாங்க. ஏன்னா இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், சீகக்காய் அப்புறமா பாத்திரம் கழுவுறதுக்கு எல்லாமே பூந்திக்காய் வந்து நல்லா யூஸ் ஆகுது அப்படின்ட்டு. சரி நம்மளும் கடுத்தாரையில் வந்து ஒரு மரம் வச்சு பார்த்துடலாம் அப்படின்ட்டுங்க. ஆனால் ஆல்ரெடி 2 வேப்ப மரம் இருக்குது, இப்போ வந்து பூந்திக்காவும் வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் இது நம்ம கோழிக்கிட்டேருந்து எப்படி காப்பாற்றுவோன்னு தெரியல, இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணி கொண்டு வரோம். அது கடப்பாரெல்லாம் வச்சு குத்தி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம வாத்து பாருங்களேன், ஒரே ஒரு குஞ்சு தாங்க பொரிச்சிருக்கு. ஃபஸ்ட்லாம் 6 7ன்னு அப்படியே எல்லோ கலரில் அழகழகாக ஓடும். நான் கூட வீடியோஸ்லலாம் காமிச்சிருப்பேன். இப்போல்லாம் 1 2 ரொம்ப அதிகமாக இருக்குங்க. என்ன பிரச்சனைனே தெரியல. பட் சீக்கிரமாக நம்ம வாத்தை வந்து டெவலப் பண்ணுறோம். சரி வாங்க நம்ம அப்படியே பூந்திக்காய் செடியை வந்து வச்சிடலாம் ஒரு இடம் பார்த்து. ஃபஸ்ட்டு எங்கள் மாடு ஒன்றும் பண்ணாதா அப்படிங்கிறத பார்க்கணுங்க. ஏன்னா பாறைக்கிட்ட மட்டும் தாங்க வைக்க முடியும். ஏன்னா ஃபுல்லாக மீதி இடம்லாம் கொஞ்சம் பாறையாக இருக்குது. மேக்ஸிமம் இந்த செடி வந்து மாடெல்லாம் சாப்பிடாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் வந்து நம்ம கொடுத்து பார்த்துடலாம்.
ஒரு இலையை கூட பிடிச்ச
சாப்பிட்டுருச்சு.
கொடுத்து பாரு இன்னொரு இலைய.
அட சாப்பிடுதுங்கிறேன். ஆஹா, ஃபஸ்ட்டு ஒரு இலையை வந்து டேஸ்ட்டுக்காக சாப்பிட்ருக்க மாட்டிருக்குங்க. அதுக்கப்புறம் அதுக்கு பிடிக்கல. மேக்ஸிமம் பூந்திக்காய் இலையெல்லாம் சாப்பிடாது அப்படின்னு தான் சொன்னாங்க. சாப்பிட்லங்க. அதனால் நம்ம இந்த இடத்துல தைரியமாக கட்டலாம். ஏன்னா மாடு வந்து எக்ஸாக்டாக நம்ம இந்த இடத்துல எப்பவுமே ஒரு மாடு கட்டியிருப்போம். அதனால் வந்து நம்ம ஏதாவது கூடை மாதிரி வச்சு சேஃப்டி பண்ணிக்கணுங்க. ஏன்னா ஆல்ரெடி மரம் இந்தளவுக்கு வளர்ந்துருச்சு.
ம், போதும் நினைக்கிறேன்.
போதும். இந்த மண்ணு கொஞ்சம் இருக்குல்ல, தாய் மண், தாய் மண் போடணும்.
ம். தாய்மண்ணுக்கு செடி தாய்மண் அங்கேயே போட்டு வந்துட்டீங்க.
அப்போ அது கவரில் இருந்தது.
அட அதுதானா?
ஏன் தேங்காயெல்லாம் பரவி இருக்கு?
கோழி விடுவதுலா? கொட்டிடு அப்படி.
ஏய் ஏய், அடி வாங்குவ. ஏய், கஷ்டம்தான். மாடுகிட்ட இருந்து காப்பாற்றுறது டபுள் போராட்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. நம்ம அத்தி மரமும் அப்படிதான் கொத்தி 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 பாருங்களேன் எவ்வளோ குட்டியாக இருக்குதுன்னு.
ம்.
வளரவே விடலைங்க கோழி. ஆனால் இன்னொரு இடத்துல அத்தி மரம் கொண்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் டைம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்க்கலாங்க, நம்மளும் தண்ணி ஊற்றி வைக்கலாம் இந்த மாடு எந்த அளவுக்கு விடுது அப்படின்னு. ஆனால் அதுக்குள்ளே ஏதாச்சும் கட்டிடலாங்க இதுக்கிட்ட இருந்து சேஃப்டியாக.
அதுக்கு தான் டார்கெட்டுங்க.
இந்த ஒரு பூந்திக்காய் செடியை வச்சுட்டு வந்ததுமே பசி பயங்கரமாக எடுத்துருச்சுங்க. சரி, நமக்கு தான் கவலை இல்லையே. பக்கத்தில் அப்படியே நம்ம ஸ்வீட் கார்ன் சூப்பராக விளைஞ்சு வந்திருக்கு. கீழே பேட்ச் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுங்க. இப்போ அப்படியே மேலே பாருங்களேன், அறுவடை ஸ்டேஜ்க்கு வந்துருச்சு. கருதுனா இதாங்க கருது, அப்படி இருக்க ஒவ்வொரு கருதும் முத்து முத்து சோளம். போதுங்க, இன்னைக்கு அளவாக ஒரு 3 கருது இருந்தால் அப்படியே அந்த சைட் பாருங்களேன் காலிஃப்ளவர். நான் ஆல்ரெடி 3 ஃப்ளவர் வந்து அறுவடை பண்ணதை காமிச்சிருப்பேங்க. இன்னொன்றுமே சூப்பராக வந்துச்சு. திடீர்னு என்னாச்சுன்னே தெரிலங்க, அப்படியே காஞ்சு பூலாக ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இத்தனைக்கும் நம்ம அதுக்குமே பெருசாக தண்ணியெல்லாம் ஊற்றலைங்க.
தனி பூ நல்லா இருந்திருக்குது.
இது என்ன ரீசன்னே தெரில, ஒரு மாதிரி நோய் தாக்கம் மாதிரி வந்துருச்சுங்க. பூவே பாருங்களேன் ஒரு மாதிரியாயிருச்சு.
இங்கே ஒரு கை.
அப்படியே எப்பவும் போல் கத்திரிக்காவும் இருக்குங்க. அப்படியே கீழே பாருங்களேன், விதை விழுந்து அப்படியே அடுத்த பேட்ச்க்கு அதுவாகவே தானாக முளைச்சிக்கிச்சுங்க. சரி, அதை வந்து அப்படியே விட்டுறலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து மெயினாக வந்து மிளகா வந்து அறுவடைக்கு வந்துருச்சுங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 100 செடி வச்சோன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? 100 செடியில் அந்த நோய் தாக்கத்தில் போன செடியெல்லாம் போக ஒரு 60 செடி இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு அறுவடைக்கு வந்துருச்சு. நல்லா கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருக்கு. நமக்கு அதுவே நல்லா கொண்டு வந்துட்டா வீட்டுக்கே ஒரு வருஷத்துக்கு போதுமானதாக இருக்குங்க. வாங்க அப்படியே அடுத்து மிளகா அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடடா, அப்படியே சைடில் பாருங்களேன் எள்ளு அதுவாக விதை விழுகுங்க, அதுவாக முளைக்கும். இதோட ஒரு 3வது பேட்சுங்க. நானும் முன்னாடியே காமிச்சிருப்பேன். இதில் பாருங்களேன் 4 செடி. இந்த எள்ளு நம்ம எடுத்தோன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆகுங்க. நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ்லாம் செய்கிறோம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்ததுமே பாருங்களேன், இதுலேயும் 2-3 இது வெடிச்சிருக்கு. அந்த விதைகள் விழுந்து அடுத்த டைம் முளைக்க ஆரம்பிச்சிரும். இங்கே பார்த்தீங்களா கரூர் பூசணி. நான் தெரியாமல் விதையை கீழே கொட்டிட்டேங்க. நான் போன வீடியோவில் காமிச்சிருப்பேன், பெரிய நீர் பூசணிக்கா. அந்த விதை விழுந்து எப்படி முளைச்சிருக்குது பாருங்களேன், சூப்பராக. ஆனால் நம்ம இதெல்லாம் ஓட்டிட்டு அடுத்த வெள்ளாமல் வச்சுருவோங்க. அதே மாதிரி தான் பாவக்காவும் இந்த இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதுவாக பார்த்தீங்கன்னா திரும்பி அடுத்த பேட்ச் முளைச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் இல்லைங்க, தானாக விதை விழுகும், தானாக முளைக்குது. அப்படியே சொரக்கா ஒரு 2-3 இருக்குங்க. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா காடு அப்படியே காய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு ஸ்டேஜில் பச்சை பசேன்னு நான் காமிச்சிருப்பேன். கொஞ்சம் இந்த மாதிரி அறுவடை முடிகிற ஸ்டேஜில் மனசு கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. பட் நம்ம அப்படியே அடுத்தடுத்த வெள்ளாமையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு சைட் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சுங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே இந்த அறுவடையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டு வச்சிருக்கு. குண்டு சொரக்காய் பாருங்கள். ஆனால் குண்டு சொரக்காலே நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, கருஞ்சொரக்காய் வேணுங்க. அந்த விதையை வந்து இப்போ தான் தேடி எடுத்து வச்சுருக்கேன். இப்படி ஒரு நாள் மேக்ஸிமம் நம்ம தோட்டத்தை சுற்றி வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகள் கண்டிப்பாக நான் வந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்து பராமரித்து சாட்டிஸ்ஃபைடாக கொண்டு வந்தாச்சுங்க. அப்படியே வாங்க அடுத்து மிளகா அறுவடைக்கு வந்துடலாம். ஃபஸ்ட்டு அறுவடைங்க தான். அப்படியே பாருங்களேன், செடியில் தலை தலைன்னு இருக்குது. மீதி இருந்த எல்லா செடியுமே சூப்பராக இருக்குது. இங்கே க்ளீஸ் பண்ணுற வேலையை பார்த்தீங்களா, என் பின்னாடியே சுற்றுங்க.
இவன் கிளீஸ் பண்ணுற வேலை பெரிய வலுங்குது.
நம்ம இங்கே தோட்டத்துக்கு வந்துட்டோன்னா செடியெல்லாம் உடச்சி வச்சிருக்கு. தாவறது, ஜம்ப் பண்ணுறது அப்படின்னு. கண்ணை பாருங்களேன். சும்மாவாக சொன்னாங்க, சில விஷயங்கள் நமக்கு வேணும்னா சில விஷயங்களை இழந்து தான் ஆகணும். அப்படிதாங்க இந்த க்ளீஸ் இப்போ பண்ணிகிட்ருக்கு. சரி வாங்க நம்ம அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனால் இருக்கிற செடியில் பார்த்தீங்கன்னா காயில் என்னவோ கொத்து கொத்தாக பிடிக்குதுங்க. ஆனால் இந்த வெள்ளைப்பூச்சி தாக்கம் அதிகமாகவே இருக்குது இப்போது. அதுக்கு ஏதாவது நம்ம பண்ணணுங்க. இதே நிறைய செடி பாருங்களேன், அப்படியே சாஞ்சிருச்சு. சாஞ்சாலுமே நல்லா கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருக்கு. அந்த வெயிட் தாங்க முடியாமல் சாஞ்சிருச்சுங்க. நம்ம கரெக்டாக வந்து எடுத்து கட்டியிருக்கணும் மண். ஸோ நம்ம ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறனால நம்ம கரெக்டாக தெரியல. அது இல்லாமல் நம்ம சோளத்தை வேறு நடுவில் போட்டிருந்தோமா. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம கரெக்டாக இதை பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு வருஷம் வரைக்கும் நமக்கு மிளகாக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
மிளகா
அடுத்த வருஷம் நம்ம வச்சோம் அப்படின்னா போதும். பார்க்கலாம் லாஸ்ட்டாக 60 செடியில் எத்தனை கிலோ வருது அப்படின்னு.
நான் அடிச்சிடறேன் நாளைக்கு.
பரவாயில்லைங்க, அத்தனை செடி வந்து காஞ்சு போச்சு அப்படின்னாலுமே இந்த ஃபஸ்ட் அறுவடையே ஒரு சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு தான் சொல்லணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நல்லா இன்னும் கொத்து கொத்தா மிளகா நிறைய இருக்குது. இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மிளகா அறுவடையும் சூப்பராக முடிஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க, மிளகா வந்து அப்படியே நம்ம வாசலில் வந்து கொட்டி காய வச்சிடலாம். ஆனால் என்னங்க, இந்த கிளைமேட்டுக்கு வந்து நமக்கு அதிகமாக பனி பெய்யறனால காய வச்சு எடுத்து வைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மிளகா வேறு நல்லா பெரிய பெரிய சைஸில் இருக்குது, அதனால் கொஞ்சம் காயறதுக்கும் டைம் எடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி ஓகேங்க, இன்றைக்கி நம்ம இவ்வளோ காய்கறிகள் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த ஹாப்பினஸ்லேயே இன்றைக்கி என்ன கேள்வி அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நீங்கள் ஒரு பூ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, மேக்ஸிமம் நிறைய பேர் கெஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது என்ன பூ, என்ன செடியோட பூ அப்படிங்கிறத கரெக்டாக கெஸ் பண்ணி சொல்லணும். நல்லா பூ வந்து உத்து பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி 2-3 பூ வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். நம்ம ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீடியோவோட கொஷினுக்கு ஆன்சரும் பார்த்துடலாங்க. ஸோ இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பழம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா நோனி பழம். மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஏன்னா இப்போல்லாம் ரீசெண்டாக கூட அந்த நோனி பழம் ஜூஸ் வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா முள் சீத்தா அந்த மாதிரியே சொல்லியிருந்தீங்க. பட் கொஞ்சம் பார்க்கறதுக்கு அப்படி தாங்க இருக்குது. ஆனால் இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா நோனி பழம். நான் உங்களுக்கு வந்து அப்படியே கட் பண்ணியும் காமிக்கிறேன். நான் சைடில் காமிக்கிறேன் பார்த்தீங்களா. நம்ம யூஸ்வலாக கூகுளில் வந்து நோனி பழம் அப்படின்னு போட்டாவே அதனோட பெனிஃபிட்ஸ், இது எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய டீட்டெயில் வந்து இருக்குது. ஸோ இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் நிறைய மரங்கள் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்னும் மரங்கள் வந்து வைக்கலங்க. வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த பேப்பரில் இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேயே நல்லா வளர்ந்து வந்து எவ்வளோ பழம் இருக்குது பாருங்கள். சின்ன மரத்துலேயே ஒரு பழம் பாருங்களேன், அப்படியே பழுத்து அந்த விதைகள் வந்து விழுந்திருக்கு. பழம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே விதைகளாக தாங்க இருக்குது. நான் அப்படியே கட் பண்ணியும் காமிக்கிறேன். பழம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் வந்து வாங்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீனாக இருந்ததுங்க. ஒரு 2-3 நாள் நான் அப்படியே வச்சிட்டேன். ஏதோ வித்தியாசமாக ஸ்மெல் வருதே அப்படின்னு பார்த்தா அப்படி இந்த பழத்தில் இருந்துங்க அப்படி ஒரு ஸ்மெல்லு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மெல்லுமே அந்த அளவுக்கு பிடிக்கிறது இல்லை. ஆனால் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டுங்க. நார்மலாக கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. உடலுக்கு வந்து ஆரோக்கியம் அப்படின்னு சாப்பிட்லாங்க. நம்ம வந்து இல்லை ஜூஸாக போட்டு குடித்தா ரொம்ப நல்லது அப்படின்னாங்க. நானுமே லைட்டாக சாப்பிட்டு பார்த்தேங்க. நிஜமாக எனக்குமே அந்தளவுக்கு டேஸ்ட் பிடிக்கல. ஆனால் அவ்வளோ சத்துக்களும் ஆரோக்கியமும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்களேன், நோனி பழம்.
பழுத்ததுக்கப்புறம் பாருங்களேன், அந்த க்ரீன் கலர் எப்படி மாறிடுச்சு அப்படின்னு. நம்ம நிறைய இந்த ஆர்கானிக் ஷாப்லலாம் பார்த்தோன்னா இந்த நோனி பழம் வந்து ஜூஸாக வந்து நிறைய இடத்துல சேல் பண்ணுறாங்க. நானும் இப்போ ரீசெண்டாக தாங்க நிறைய இந்த வீடியோஸ்லலாம் பார்த்தேன். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்சர் வந்து கரெக்டாக பண்ணியிருந்தீங்க. அதுலேயும் சிலர் வந்து பார்த்திங்கன்னா நானும் கரெக்டாக தான் ஆன்சர் பண்ணுறேன், நீங்கள் எனக்கு விதைகளே அனுப்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு. நிஜமாக என்னால் முடிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோக்கு ஒரு 5 பேருக்கு வந்து விதைகள் கொடுக்கலாம் அப்படின்னு நானுமே முதல் கட்டமாக வந்து ஆரம்பிச்சிருக்கேங்க. ஏன்னா அதுக்கு மேலே போச்சு அப்படின்னாலுமே என்னாலேயே வந்து அதிக அளவில் விதைகள் வந்து கொடுக்கவும் முடியல. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாமளும் இந்த வீடியோக்கு ஆன்சர் பண்ணுறோம் அப்படின்னா புதுசாக ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டதாகவும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு வீடியோலையும் 5 5 பேரை செலக்ட் பண்ணால் ஓரளவுக்கு எல்லாருக்கும் விதைகள் கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுற எல்லாருமே வின்னர்ஸ் தான். இப்போ அப்படியே லாஸ்ட் வீடியோவோட வின்னர்ஸ் யார் யாருங்கிறத பார்த்துடலாம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 5 மெம்பர்ஸ் செலக்ட் பண்ணியிருக்கேன். வின்னர்ஸ் வந்து மறக்காமல் என்னோடய இமெயில் ஐடிக்கு இல்லை அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் வந்து உங்களுடைய ஃபுல் அட்ரஸ், பின்கோட், ஃபோன் நம்பரோட எனக்கு அனுப்பிடுங்க. உங்களுக்கான விதைகள் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதை விட ஒரு சூப்பரான வீடியோட திரும்ப உங்களை சந்திக்க வரேன். பாய். இந்த வீடியோவில் கேட்டிருக்க கொஷனுக்கு ஆன்சர் பண்ண மறந்துடாதீங்க.